ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி ஓரெழுத்து ஒரு மொழி அதுக்கான SHORTCUT பார்க்கலாம் வாங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்ற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா TNPSCயில் நீங்கள் எந்த கொஷின் பேப்பர் எடுத்தீங்கனாலும் இதுலேருந்து தமிழில் அட்லீஸ்ட் ஒரு கொஷினாச்சும் வந்து இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ பார்க்கலாம் வாங்க. முதல்ல நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். என்ன சொல்கிறாங்க? நன்னூல் அப்படின்ற நூலை இயற்றியது யாராம்? பவணந்தி முனிவர். அவர் என்ன சொல்கிறாராம்? தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்றாங்க. ஸோ இதில் உங்களுக்கு மூணு விதமாக கொஸ்டின் கேட்பாங்க. நன்னூலை எழுதியவர் யார் அப்படின்னா பவணந்தி முனிவர். அடுத்தது பவணந்தி முனிவர் வந்து எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நன்னூல். அடுத்தது எப்படி கேட்பாங்கன்னா பவணந்தி முனிவர் தமிழில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு கேட்டாங்கன்னா 42. அடுத்தது இதில் நோ தூ தவிர மற்றவை அனைத்தும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். ஸோ இப்போ 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதில் வந்து என்னவா நோ தூ அப்படின்ற ரெண்டு எழுத்து மட்டும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லாமே அப்போ என்னது? நெடில் எழுத்துக்கள். அப்போ இதில் உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா தமிழில் அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் எத்தனை நெடில் எழுத்துக்கள் உள்ளது அப்படின்னா 40. குறில் எழுத்துக்கள் எத்தனைனா 2. அவை எது அப்படின்னா நோ தூ. ஓகேவா? அப்படி மூணு விதமாக இதுலேயும் கொஸ்டின் கேட்கலாம். இப்போ SHORTCUT பார்க்கலாம். முதல்ல உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னா என்ன பொருள் வந்து பசு. ஓகேவா? SHORTCUT வந்து சைடில் படம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு இதை ஆ அப்படின்றத பார்த்தோன்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டியது பசு. ஓகேவா? பசு எப்படி கத்தும்? ஆன்னு கத்தும். அப்போ ஆன்னு வந்தால் என்னது? பசு. ஓகேவா? அடுத்தது ஈ. ஈனா என்னது? கொடு. ஸோ தமிழில் நமக்கு நிறைய வேர்டு, அதாவது ஆ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்கு ஈல படித்த வேர்டு எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கக்கூடிய ஒரு வேர்டு ஈனா என்ன? ஈதல். ஓகேவா? அப்போ ஈதல் அப்படின்றதுக்கு மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தல். அப்போ ஈன்னு வந்தாலே ஈதல், அதுக்கு மீனிங் கொடுத்தல். அப்போ ஆன்சர் ஈன்னு வந்தால் என்னது? கொடு. ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஊ. ஊன்னா என்னது? ஊன் அப்படின்னு ஒரு வேர்டு தமிழில் உண்டு. ஓகேவா? அப்படின்னா ஊன் அப்படின்னா என்னது? இறைச்சி. அதுக்கு மீனிங் வந்து என்னது? இறைச்சி. அப்போ ஊ வந்தால் என்னது? இறைச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏ அப்படின்னா என்னது? அம்பு. இதுக்கு வந்து வேடன் அம்பு எய்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்றது ஏக்கு அடுத்து தானே ஏ. ஸோ ஏ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு SHORTCUTக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேடன் வந்து என்ன செய்கிறான்? அம்பை வந்து எய்கிறான். அப்போ அம்பு எய்தான். அப்போ ஏ வந்தால் எய்கிறது. என்னத்தை எய்கிறான் வேடன்? அம்பு. அப்போ ஆன்சர் வந்து ஏன்னு வந்தால் அம்பு. ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஐ அப்படின்னா தலைவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பெண்கள் வந்து ஐ என் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலக்கணங்கள் நம்ம சின்ன கிளாஸில் படிக்கும்போது படிச்சிருப்போம். நிறைய இலக்கணங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவியை வந்து தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி தான் இலக்கணங்களில் நம்ம நிறைய படிச்சிருப்போம் ஸ்கூலிங்கில். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா அதை வச்சு இங்கே ஞாபகம் வச்சுக்கிறோம். எப்படி சொல்கிறாங்க? தலைவன் வந்து வேலைக்கு போயிட்டு, அதாவது கணவன் வேலைக்கு போயிட்டு வீடு திரும்புறதை பார்க்க மனைவி வந்து ஐ என் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறா அந்த மாதிரி. அப்போ ஐயின்னு வந்தால் என்னது? தலைவன். ஓகேவா? அடுத்தது ஓ அப்படின்னா தமிழில் தெரிஞ்ச வேர்டு நமக்கு ஓன்னா என்னது? ஓடம். ஓகேவா? அது படம் சைடில் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த ஓடமானது பலகையால் செஞ்சுருக்காங்க. அந்த இது என்ன செய்யுது? நீரை வந்து தாங்கி அதுக்கு மேலே நிற்கிது, அப்படி தானே? அப்போ ஓன் வந்தால் என்னது? மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஈஸியாக இருக்கா? அடுத்தது கா அப்படின்னா என்னது? சோலை. அதாவது கா சோலை அப்படின்னு தமிழில் நமக்கு தெரியும், பேங்க்கில் எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ கா அப்படின்றதாலே காசோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கூ அப்படின்னா என்னது? பூமிக்கு. ஸோ பூமிக்கு அப்படின்ற விட ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கூ வந்தால் என்னது? பூமிக்கு. நாம் இந்த பூமிக்கு மரியாதையோடு இருக்கோம், ஏன்னா நம்ம இங்கே தானே இருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கைனா என்னது? ஒழுக்கம். நமக்கு தமிழில் எல்லாருக்கும் தெரிஞ்ச வேலை என்னது? கை எழுத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம கையெழுத்து நல்லா இருந்தால் தலையெழுத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கையெழுத்து நல்லா இருந்தால் அதே மாதிரி கை ஒழுக்கமும் நல்லாயிருக்கும். நம்ம ஒழுக்கம், இவங்க ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சும்மா நம்மளா ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம். இவங்க கையெழுத்து நல்லா இருக்குன்னா இவங்க நல்லா ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சும்மா நம்மளா ஒரு ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது கோ அப்படின்னா அரசன். கோன்னா என்னது? கோல். கோல் வச்சு ஆட்சி செய்கிறது யார்? அரசன். அப்போ கோ வந்தால் அரசன். அடுத்து சா அப்படின்னா நமக்கே நார்மலாக பேச்சு வழக்கில் சொல்கிறது, அவங்க இறந்துட்டாங்க, செத்துட்டாங்க, அவங்க வீட்டில் சாவு வீடு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் பேசக்கூடியது தான். அப்போ சானா சாதல், அப்போ இறந்து போ. ஓகேவா? அடுத்தது சீ அப்படின்னா என்னது? நம்ம யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா நமக்கு அது பிடிக்கலன்னா என்னது இது இவங்க எப்படி செய்கிறாங்க, சீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த சீ அப்படின்னு சொல்கிறது என்னது? அவங்கள இகழ்ந்து சொல்கிறது. அப்போ சீ அப்படின்னு வந்தால் இகழ்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இங்கே சீ வருதா, இகழ்ச்சியிலையும் சீல முடியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எப்படினாலும் ஞாபகம் வச்சாலும் ரெண்டுமே ஈஸியாக இருக்கும். அடுத்தது சே அப்படின்னா உயர்வு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நல்லவருடன் சேர்வு நமக்கு உயர்வு. அதாவது சே அப்படின்னா சேர்வு. நம்ம நல்லவங்களோட சேர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக உயர்வு தான். அப்போ நல்லவருடன் சேர்வு நமக்கு உயர்வு. அப்போ சேனா சேர்வுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரைமிங்காக இங்கே என்ன வந்துடும்? உயர்வு. ஓகேவா? அடுத்தது சோ அப்படின்னா மதில். சோன்னா என்னதுன்னா சோர்வு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோன்ற வேர்டு ஒரு எழுத்து ஒரு மொழி வந்தால் சோர்வு. நம்ம சோர்வாக இருந்தால் என்ன செய்வோம்? வீட்டுக்கு இப்போ நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரோம். வெயிலில் போயிட்டு வரவும் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குன்னா என்ன செய்வோம்? வீட்டுக்கு வந்தோடனே அப்படி செவுத்துல சாஞ்சிட்டு அப்படி உட்காந்துருவோம் கொஞ்ச நேரம். அப்படின்னா தான் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ சோர்வாக இருந்தால் மதிலில் சுவரில் சாஞ்சிருவோம். சுவருக்கு இன்னொரு பேர் என்ன? மதில். அப்போ சோன்னா மதில். அடுத்து தான்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். தான்னா என்னது? என்கிட்ட குடுன்னு அர்த்தம். ஸோ தான்னா குடு. அடுத்து தீனாலும் நமக்கு தெரிஞ்சது தான் நெருப்பு. அடுத்து தூ அப்படின்னா தூய்மை. இப்போ நிறைய இடத்துல பார்த்துருப்போம் நோ ஸ்பிட்டிங் அப்படின்னு இப்போ இங்கே படம் கொடுத்துருக்கேன் இல்லையா? இங்கே துப்பக்கூடாது, கண்ட கண்ட இடங்களில் எச்சிலை துப்பாதீர்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூலிங்கில். ஸோ எங்கேயுமே நம்ம என்ன செய்யக்கூடாது? துப்பக்கூடாது. அதான் தூ தூண்டு துப்புறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் இருந்தால் அந்த இடமே என்னவாக இருக்கும்? தூய்மையாக இருக்கும். அப்போ தூன்ற வேர்டு வந்தால் நமக்கு ஸ்பிட்டிங், நோ ஸ்பிட்டிங் அந்த போர்டு வந்து ஞாபகத்துக்கு வந்துடணும். எங்கேயுமே நம்ம தூ தூன்னு துப்பாமல் இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்கும்? நம்மளை சுற்றி எப்போதுமே அந்த இடம் தூய்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்து தேனா தெய்வம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தெய்வம்னா என்ன? கடவுள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தை. தைன்றது ஈஸியாக நமக்கே தெரிஞ்சது தான், தைக்கிறது. அது தையல் மிஷினை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தைன்னு வந்தால் தைத்தல். அடுத்தது நா. நான்னா என்னது? நம்மளுடைய நாக்கு. நான்னா நாக்கு. அப்போ இதுக்கு இன்னொரு பேர் என்னது? நாவு. அப்போ மீனிங் பொருள் என்னது? நாவு. அடுத்து நீ. நீன்னு நம்ம யாரை சொல்லுவோம்? நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களை பார்த்து, அவங்க ஒருத்தங்களை பார்த்து மட்டும் தான் சொல்லுவோம். ஸோ நீன்னு வந்தால் என்னது? முன்னிலை ஒருமை. எதனால முன்னிலை ஒருமை வருது? நீன்றது நம்ம முன்னாடி இருக்கவங்கள பார்த்து ஏ நீ தான் அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லையா? ஸோ நீ அப்படின்றது நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பார்த்து சொல்கிறது அண்ட் ஒருத்தங்களை பார்த்து சொல்கிறது. அப்போ நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. அடுத்தது நே அப்படின்னா என்னது? நமக்கு தெரிஞ்ச வேர்டு நேனாலே நேசம் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? தமிழில் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த நேசம் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன? எல்லார்ட்டையும் நேசமாக இருக்கிறதுனா என்ன மீனிங்? எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கிறது. அப்போ நேனா அன்பு. ஓகேவா? அடுத்தது நை அப்படின்னா இழிவு. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நை அப்படின்னா நையாண்டின்னு தமிழில் ஒரு வேர்டு உண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எல்லாரும் என்ன செய்வாங்க, ஒரு சிலர்கிட்ட அந்த குணம் இருக்கும், நல்லா எல்லார்ட்டையும் நக்கல் நையாண்டியோட ஜாலியாக நான் பேசுகிறேன்ற மாதிரியே ஒருத்தவங்களை இழிவுபடுத்த மாதிரி பேசுகிறது. ஃபேஸ் டு ஃபேஸு நான் இழிவாக பேசாமல் நக்கலாக பேசுகிற மாதிரி, நையாண்டியாக பேசுகிற மாதிரி இழிவாக பேசுவாங்க இல்லையா? சிலர்கிட்ட அந்த குணம் இருக்கும். அந்த மாதிரி இதை இதுக்கு ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நையின்னு வந்தால் நையாண்டித்தனமாக பேசுகிற மாதிரி, ஒருத்தங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறது. அப்போ நையின்னு வந்தால் இழிவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது நோ அப்படின்னா என்னது? நோய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோன்னாலே என்னது? நோய் தான். நோய் வந்தால் என்ன ஆயிரும்? நமக்கு ஒரே நோய் வந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வறுமை தான் வந்து சேரும். இப்போ நோய் வந்தால் வறுமை வந்துவிடும். அப்போ நோய்னா என்ன? நோன்னா என்ன? வறுமை. அடுத்து பான்னா நமக்கு தெரிஞ்சது தான் பாடல். பூன்னா என்னது? மலர். அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். பே அப்படின்னா என்ன? இந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேன்னு வந்தால் மேகம், அதாவது மேகம் மழை பெய்கிறது. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம அம்பு எய்தானுக்கு ஏக்கு பதிலாக ஏ அப்படின்னு SHORTCUT ஞாபகம் வச்சுக்கிட்டோம் இல்லையா? வேடன் அம்பு எய்தான். அந்த மாதிரி இந்த இடத்துல பே அப்படின்னா பெய்கிறது, பே அப்படின்ற குறில் பேவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது மழை, மேகம் என்ன செய்யுது? மழை பெய்கிறது. அப்போ பேன்னு வந்தால் மேகம். படத்தையும் சைடில் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தது பை. பையன்னா பையன், சின்ன பையன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பையன் எப்போதும் எப்படி இருப்பான்? இளமையாக இருப்பான். அப்போ பையன் வந்தால் இளமை. ஓகேவா? போ அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதுதான் செல். ஓகேவா? அடுத்தது மா அப்படின்னா என்னது? மாமரம். ஓகேவா? அடுத்தது மீ. மீன்னா நமக்கு தமிழில் எல்லாருக்குமே பாப்புலராக தெரிஞ்ச வேர்டு தான் மீன். அதுக்கு ரைமிங்கான வேர்டு தான் இப்போ ஆன்சர் மீன் வானு. ஓகேவா? மீன் வானு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது மூ அப்படின்னா என்ன? மூப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாலே மூதாதையர்கள் அப்படின்னு தமிழில் ஒரு வேர்டு உண்டா? மூதாதையர்கள் எப்போதுமே மூப்பானவர்கள். ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூன்னா மூப்பு. ஓகேவா? அடுத்தது மே அப்படின்னா மேலான பண்பு அன்பு. ஓகேவா? மேன்னா என்னது? மேலான அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மே அப்படின்னா மேலானன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ SHORTCUT எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலான பண்பு. நம்மகிட்ட இருக்கக்கூடிய மேலான பண்பு என்னவா இருக்கணும்? அன்பாக தான் இருக்கணும். அப்போ மேன்னு வந்தால் அன்பு. ஓகேவா? அடுத்தது மை அப்படின்னா அஞ்சனம். நம்ம ஹனுமன் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவோம்? அஞ்சனை மைந்தன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஹனுமனை. அப்போது மைன்னு வந்தால் மைந்தன். யாருடைய மைந்தன்? அஞ்சனையின் மைந்தன். அப்போ மை வந்தால் அஞ்சனை அப்படின்னு SHORTCUT ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மோனா நமக்கு எல்லாருமே தெரியும், மோந்து பார்க்குறது. ஸோ மோத்தல். ஓகேவா? அடுத்தது யானா என்னது? அகலம். இதை எப்படி SHORTCUT ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், ஒரு மனுஷன் இருக்கான், அவன் யா ஆன்னு கத்துறான். அப்போ கத்தும் போது அவன் வாய் என்ன செய்யுது? யான்னு கத்தும் போது அகலமாக விரியுது இல்லையா? வாய் வந்து என்ன செய்யுது? அகலமாக விரியுது. அப்போது யா அப்படின்னு கத்துனா வாய் என்ன செய்யும்? அகலமாக விரியும். அப்போ யான்னு வந்தால் ஆன்சர் என்ன? அகலம் அப்படின்னு SHORTCUT ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது வா. வான்னா அடுத்தது ஒருத்தங்களை வந்து நம்ம கூப்பிட்றது, இங்கே வான்னு சொல்லி அழைக்கிறது. கூப்பிட்றதுக்கு இன்னொரு பேர் என்னது? அழைக்கிறது. அப்போ வானா அழைத்தல். அடுத்தது வீணா என்னது? மலர். ஸோ இதுக்கு எப்படி SHORTCUT ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மலர் வாசம் வீசும். ஸோ we வந்துட்டனாலே வீசுறது. என்னது வீசும்? மனம் வீசும். எது மனம் வீசும்? மலர். அப்போ இதை SHORTCUT என்னது? மலர் வாசம் வீசும். அப்போ வி வந்தால் என்னது? மலர். ஓகேவா? அடுத்தது வை. வையில் நமக்கு தெரிஞ்ச வேர்டு வைக்கோல் புல். அதை வையை பார்த்தோன்னா நமக்கு இந்த வைக்கோல் புல் ஞாபகம் வந்துடும். அப்போ வைனா ஆன்சர் என்னது? புல். இதை SHORTCUT வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வவ் அப்படின்னா என்னது? கவர். நாய் வந்து என்ன செய்யும்? ஏதாவது கோவத்தில் இருக்கும்போது நம்ம அது தேவையில்லாமல் சீண்டுனோன்னா நம்மளை வந்து வவ்வுன்னு வந்து கவ்வி கடிச்சு வச்சிரும். வவ்வுன்னு வந்து கவ்விட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வவ் அப்படின்னாலே நாய் கடிக்கிறது ஞாபகத்துக்கு வந்து அது என்ன செய்யும்? வவ்வுன்னு வந்து கவ்விரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கவர், வவ்வுன்னா என்னது? கவரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நோ அப்படின்னா நோவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது குறில் எல்லாத்து நெடில் எல்லாத்துக்கும் நம்ம குறியில சில இடத்துல வச்சு SHORTCUT வச்சோம் இல்லையா? அந்த இடத்துல குறிலுக்கு நம்ம நெடில SHORTCUT வச்சுக்கிடுவோம். நோன்னு வந்தால் என்னது? நோவு. நோவுன்னா என்னது? நோய் தான். அப்போ நோன்னா நோய். அடுத்து தூன்னா என்னது? தமிழில் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுன்றதுக்கு பதிலாக துண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் இன்னுமா அந்த பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி இப்போ துண்றது அப்படின்னா என்னது? சாப்பிட்றது. அப்போ உண்பது. ஓகேவா? அப்போ தூ அப்படின்னா என்னது? உண். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எல்லாத்துக்கும் SHORTCUT பார்த்துட்டோம். இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இன்னொரு தடவை நல்லா இது பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போது கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ்க்கு வந்து பாருங்கள், யாருக்கெல்லாம் ஆன்சர் வந்து தெரியுதுன்னு பாருங்கள். ஸோ நீ அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நீன்றது யாரை சொல்லுவோம்? முன்னிலை, நமக்கு முன்னாடி உள்ளவங்களை. முன்னிலை ஒருமை. அடுத்து மைனா அஞ்சனை மைந்தன். ஓகேவா? அப்போ அஞ்சனை. நோ அப்படின்னா நோவு, ஸோ நோய். அடுத்து வீணா என்னது? மலர் வாசம் வீசும். அப்போ ஆன்சர் வீணா மலர். கூனா பூமிக்கு. ஓகேவா? அப்போ ஆன்சர் பூமி. ஸோ இதெல்லாம் யாருக்கெல்லாம் ஆன்சர் வந்து கரெக்டாக தெரிஞ்சதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதையும் நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.